வார விடுமுறை மற்றும் கார்த்திகை தீபத்தை காண திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாண்டியன் வழங்க கேட்கலாம். பாண்டியன், வார விடுமுறை மற்றும் கார்த்திகை தீபத்தையொட்டி திருவண்ணாமலை கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் எவ்வாறு உள்ளது? இது குறித்த விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினமான இன்று அண்ணாமலையார் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூட்டம் தற்போது அலைமோதி வருகிறது. குறிப்பாக கடந்த 3ஆம் தேதி திருக்கார்த்திகை Deepa Thiruvizhaa முடிந்த நிலையில் இன்று வரை அனுதினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினமான இன்று அதிகாலை 4:30 மணிக்கு அண்ணாமலையார் கோவில் நடை திறக்கப்பட்டு ஆகம விதிப்படி அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை முதலே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் சுமார் 5 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக அம்மணியம்மன் கோபுரம் பகுதியில் உள்ள தென் ஒத்தவாடை தெரு மற்றும் வட ஒத்தவாடை தெரு ஆகிய 2 தெருக்களிலும் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வருகின்றனர். பக்தர்களின் தடுப்புக்காக போலீசார் யாரும் இல்லாத நிலையில் பக்தர்களே பேரிகார்டு என்று சொல்லக்கூடிய இரும்பு தடுப்பான்களை எடுத்து வந்து வரிசையாக அமைத்து பக்தர்களே அதற்குள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக ராஜகோபுரம் மற்றும் அம்மணியம்மன் கோபுரம் ஆகிய 2 கோபுரங்கள் வழியாக பக்தர்கள் கோவிலுக்குள் அனுமதிக்கப்பட்டு சாமி தரிசனம் முடிந்து திருமஞ்சன கோபுரம் வீதி வழியாக வெளியே செல்ல பக்தர்கள் வெளியே செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் கடந்த 10 தினங்களும் Karthigai Deepam முடிந்து அனுதினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரும் நிலையில் கூடுதலாக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பராசக்தி.